Hi friends, welcome back to Veera's Garden. இன்றைக்கி நம்மளோட மாடி தோட்டத்தில் என்ன பார்க்க போகிறோம்னா வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா வந்து இந்த ரவுண்ட் ஷேப் எடுத்துகிட்டு நம்ம வந்து வேறு ஷேப் பண்ணலான்னு சொல்லிட்டு கேட்டிருந்தோம். அதில் வந்து ரெண்டு ஷேப் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஈக்குவலாக வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க. ரவுண்ட் ஷேப், அப்புறமா வந்து ஹார்ட் ஷேப், அதுக்கப்புறமா வந்து ஒரு சில ஷேப்பு வந்து ஒரு சில பேர் கேட்டிருந்தாங்க. இன்றைக்கி வந்து நம்ம வந்து எல்லா ஷேப்பும் வந்து நம்ம வந்து ட்ரை பண்ண போகிறோம். இந்த எல்லா ஷேப்பும் வந்து நான் ட்ரை பண்ணுறதுக்கு வந்து 2.5 ஹவர்ஸ் ஆச்சு. இந்த வீடியோ வந்து நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதில் வந்து எந்த ஷேப் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு, எந்த ஷேப் வந்து ஒழுங்காக வரலன்றதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரவுண்ட் ஷேப் எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. எல்லாத்தையுமே நான் வந்து எடுத்துகிட்டு வச்சுட்டேன் பாருங்கள். எல்லாத்தையுமே எடுத்து ஓரமாக வச்சுட்டேன். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு எல்லாம் ஒன்றா இருக்கும்போது. இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து நான் வந்து டிஜின்னு வந்து வச்சுருக்கேன். இது என்னென்னா ஒருத்தர் கேட்டிருந்தாங்க டெரஸ் கார்டன் சொல்லிட்டு, அதுக்கு வந்து டிஜின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால் ஃபஸ்ட்டு நம்ம டெரஸ்லேருந்து தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணலான்றதுனால நான் வந்து டிஜின்னு போட்டிருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். டாப் வியூலேருந்து எடுத்திருக்கேன், இந்த சைட்லேருந்து நான் எடுத்திருந்தேன். நல்லா வந்திருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து ஜி தான் வந்து கொஞ்சம் இதான மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து விஜி, இது வந்து பார்த்திங்கன்னா வந்து வீராஸ் கார்டன் சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இதுவும் பார்த்திங்கன்னா உங்களோட கார்டன் நேமே வந்து போடுங்க, அது நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு அதுவும் வந்து ஒரு கமெண்ட்டில் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக நான் ஒரு இது போட்டிருந்தேன். இதுவும் பார்த்திங்கன்னா வந்து ஓரளவுக்கு ஈஸியாக தான் இருந்தது. ஏன்னா டீ எடுத்துகிட்டு அப்படியே நான் வீன்னு மாற்றிட்டேன். இது ரெண்டுமே வந்து ரொம்ப ஈஸியாக வந்து போட்டுட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து இது வந்து ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, எக்ஸகன் வந்து கேட்டிருந்தாங்க. எக்ஸகன் பண்ணுறதுக்கும் வந்து இந்த ஷேப் வந்து பார்த்திங்கன்னா எல்லா சைடும் வந்து ஈக்குவலாக வரணுன்றதுக்காகவே வந்து ஒவ்வொன்றும் கவுண்ட் பண்ணி அந்த பார்ட் ஒவ்வொரு தொட்டியும் தூக்கி எடுத்து வைக்கிறதுக்குள்ளே ரொம்ப இதாக இருந்தது. கவுண்டிங் தான் வந்து இதில் வந்து கொஞ்சம் இதுவாக இருந்தது, சேலஞ்சிங்காக இருந்தது. ஆனால் ஒரு வழியாக வந்து வர வச்சுருக்கேன். கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். எக்ஸகன் வந்து ஷேப் தெரியுதான்ட்டு. இந்த மாதிரி வந்து உங்களோட கார்டன் ஏதாவது வந்துட்டு புதுசாக ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸ்டார் ஷேப்பு. இதுக்கு தான் வந்து நிறைய ஓட்டிங் இருந்தது. ஸ்டார் ஷேப்பும் வந்து பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் கரெக்டாக வராமல் இருந்தது. எல்லாத்தையுமே எடுத்து எடுத்து அரேஞ்ச் பண்ணுறதுக்குள்ளே கொஞ்சம் இதுவாக இருந்தது, ரிஸ்க்காக இருந்தது. எல்லா சைட்லேயும் வந்து எடுத்திருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸ்டார் மாதிரி வந்திருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு வந்து போட்டிருந்தாங்க, நீங்கள் வந்து ஸ்டார் மாதிரி வந்து ஷைன் ஆகணும்னு சொல்லிட்டு. Thank you so much கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தாங்க ஒரு அக்கா. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஹார்ட் ஷேப். இதுதான் நிறைய பேருக்கு வந்து ஃபேவரட்டாக இருந்தது. அதுக்கப்புறமா வந்து எனக்கும் வந்து இந்த ஹார்ட் ஷேப் போடணுன்ட்டு, ஏன்னா நான் நிறைய முறை பார்த்திங்கன்னா வந்து ஹார்ட் ஷேப் தான் நிறைய வச்சுருப்பேன். இந்த வால்லேயும் நான் வந்து ஹார்ட் ஷேப்பில் தான் நான் வந்து பாட்டை வந்து செட் பண்ணிப்பேன். இதுவும் ஓரளவுக்கு வந்திருக்குன்ற மாதிரி தான் நானும் ஃபீல் பண்ணுறேன். உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் எந்த ஷேப் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்றதும் சொல்லுங்கள்.
இவ்வளோ எஃபர்ட்க்கு வந்து உங்களோட கமெண்ட்ஸ் தான் வந்து எனக்கு பூஸ்டப்பாக இருக்கும். ஸோ அதனால் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்து நீங்களும் வந்து உங்களோட கார்டனில் வந்து டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ட்ரை பண்ணுங்கள். ஸோ நம்மளோட சேனல் Veera's Garden வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். So thanks for your all support and thanks for வாட்சிங்.